திருப்பதி ஏழுமலையான் கண்கள் ஏன் மூடப்பட்டுள்ளது என்று தெரியுமா? திருப்பதி ஏழுமலையானின் கண்களுக்கு மிகுந்த தெய்வீக ஆற்றல் இருப்பதாக நம்பப்படுகிறது. திருப்பதி ஏழுமலையானின் கண்களிலிருந்து வெளிப்படும் சக்தி வாய்ந்த கதிர்வீச்சை மனிதர்களால் தாங்க முடியாது என்பதால் அவருடைய கண்கள் நாமம் மூலம் மறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் வியாழக்கிழமை மட்டும் பெருமாளின் கண்கள் திறந்திருக்கும். காரணம், வியாழக்கிழமை காலை ஏழுமலையானுக்கு திருப்பாவடை சேவை நடைபெறும். அன்று காலை 6 மணிக்கு ஏழுமலையான் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் அனைத்தும் நீக்கப்படும். பின்பு அவருக்கு இடப்படும் கற்பூர நாமத்தின் அளவு குறைக்கப்படும். இதனால் பெருமாளின் கண்கள் நன்றாக தெரிய வரும். பின்னர் பெருமாளுக்கு எதிராக புளியோதரையை மலை போல் குவித்து வைப்பார்கள். இந்த புளியோதரையை நேராக கருவறையில் உள்ள பெருமாளுக்கு நிவேதனமாக படைப்பார்கள். வியாழக்கிழமை அபிஷேகத்தின் போது திருப்பதி ஏழுமலையான் அவருடைய மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்று ஐதீகமாக நம்பப்படுகிறது. அதனால் வியாழக்கிழமை அன்று பக்தர்கள் ஏழுமலையானின் கண்களை நன்றாக தரிசிக்க முடியும். இந்த வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்பாக நகைகளை கழற்றும் போது அவர் அணிந்திருந்த ஆபரணங்கள் அனைத்தும் சூடாக கொதிக்குமாம்.